Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே. எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் இந்த விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். எங்கே எழுதி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட சொல். இன்னொரு குறிப்பு, முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பு எழுத்தாவே கொடுக்கப்பட்டிருக்கு, சே அப்படிங்கிற எழுத்து. மீதமுள்ள இரண்டு எழுத்துக்களையும் கண்டுபிடிச்சு விடைகளை எழுதி அனுப்பலாம். இன்னும் ஒரு எழு இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், இது ஒரு பெயர். இன்னொரு குறிப்பு, இது ஒரு பெண்ணின் பெயர். இன்னொரு கடைசியாக ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை சொன்னோன்னே நீங்கள் ரொம்பவே எல்லாருமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இறுதி எழுத்து வந்து வி. பெண்ணின் பெயர், இது ஒரு பெயர், இது ஒரு பெண்ணின் பெயர். இறுதி எழு இறுதி எழுத்து வந்து வி. முதல் எழுத்து சே, இறுதி எழுத்து வி. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.